من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين والصلاة والسلام على رسوله الكريم. أما بعد. பேரன்பும் பெரும் மதிப்பிற்கும் உரிய All India Minority Muslim Employees Welfare Association Neyveli அனைத்து நிர்வாகிகளே, தலைவர், பொதுச் செயலாளர் மற்றும் துணைத் தலைவர்கள் மற்றும் இதர சகோதரர்களே, அன்பிற்கினிய சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் எனது இதயம் கனிந்த சலாத்தினை சமர்ப்பித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. முதலிலே இந்த நிகழ்ச்சிக்கு என்னை அழைத்தமைக்கு நன்றி சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். ஏனென்றால் இந்த மனிதவள மேம்பாடு நிகழ்ச்சி என்பது நான் சகோதரர் ஏற்கனவே ஷாஜான் அவர்கள் குறிப்பிட்டது போல இது ஒரு மூன்று நாள் பயிற்சி முகாம். அதனுடைய ஒட்டுமொத்த பயிற்சி முகாமுக்கு பெயர் உனக்குள் ஒரு சுரங்கம், நினைவிருக்கும் என்று நினைக்கின்றேன். நாங்கள் நெய்வேலியிலே வேறு சுரங்கங்களை பற்றி தான் கேள்விப்பட்டிருக்கின்றோம். நீங்கள் எங்களையே சுரங்கம் சுரங்கங்கள் என்று சொல்லிவிட்டீர்கள் என்று ஒரு சகோதரர் அன்று குறிப்பிட்டார்கள். அந்த நாள் நிகழ்ச்சி மனிதவள மேம்பாடு என்கின்ற அந்த நிகழ்ச்சி முதல் நாள் நிகழ்ச்சியாக அதனை நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். அந்த நிகழ்ச்சியின் இரண்டாவது நாளாக எந்த தலைப்பிலே நாம் விவாதிக்கின்றோம் விவாதிப்போமோ அதுதான் இன்றைய தலைப்பாக உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. Success in life through emotional intelligence. உணர்வுகளையும் உணர்ச்சிகளையும் கட்டுப்படுத்தி வாழ்க்கையிலே வெற்றி பெறுவது எப்படி என்கின்ற தலைப்பு. மறுபடியும் அன்று நாம் என்ன எல்லாம் நாம் விவாதித்தோமோ என்பதை திரும்பவும் அதை நினைவூட்டுவதற்கு நமக்கு நேரமில்லை. இருந்தாலும் இன்றைய நான்கு உரைகள், இது நான்கு உரைகளாக இன்றைய நிகழ்ச்சியை நான் சற்று மாற்றி அமைத்திருக்கின்றேன். அதிலே நாம் விவாதிக்க இருக்கக்கூடிய முதல் தலைப்பே நாம் முதல் நாள் நடத்திய நிகழ்ச்சியின் சுருக்கம் என்று நாம் சொல்லலாம்.
இந்த நிகழ்ச்சியை நான் எப்படி வடிவமைத்திருக்கிறேன் என்று சொன்னால், நான்கு தலைப்புகளிலே நாம் விவாதிக்கும் பொழுது ஒரு தலைப்பு குறித்து ஒரு அரை முப்பது நிமிடங்கள் அல்லது நாற்பது நிமிடங்கள் வரை ஸ்பீச் லெக்சர் ஒன்று இருக்கும். நீங்கள் கேள்வி எதையாவது கேட்க விரும்பினால் குறித்து வைத்துக் கொள்ள வேண்டியது. அந்த பேச்சு முடிந்ததும் மூன்று கேள்விகள் அனுமதிக்கப்படும். அதனை எழுதி நீங்கள் கொடுத்துவிட்டால் அந்த மூன்று கேள்விகளுக்கும் பதில், அது கேள்வி பதில் நிகழ்ச்சியாக அது தொடரும். அடுத்தது இரண்டாவது தலைப்பு. அதிலே தலைப்பில் பேசுவதற்கு முன்னால் ஒரு குரூப் டிஸ்கஷன், குழு விவாதம், அதனைத் தொடர்ந்து பேச்சு, அதற்கு பிறகு ஒரு கேள்வி பதில், பிறகு தேநீர் இடைவேளை அல்லது எந்த இடைவேளை தேவைப்படுகிறதோ அதை எடுத்துக்கொள்வோம். அதே போலவே மூன்றாவது ஒரு குழு விவாதம், ஒரு லெக்சர், ஒரு ஸ்பீச், அதை தொடர்ந்து ஒரு கேள்வி பதில், கடைசியில் நான்காவது. முதலாவது தலைப்பு சற்று தத்துவார்த்த ரீதியாக பிலசாபிக்கலாக இருக்கும். அது தவிர்க்க இயலாது, அது நாம் கொஞ்சம் பேசித்தான் ஆக வேண்டி இருக்கிறது. ஏனென்றால் நாம் நுனிப்புல் மேய்ந்து விடக்கூடாது, சற்று ஆழமாக செல்ல வேண்டியது இருக்கிறது. இருபத்தோராம் நூற்றாண்டுக்குள் நாம் வந்துவிட்டோம். பாக்கி இருக்கக்கூடிய மூன்று தலைப்புகளும் அது கலந்துரையாடலாக இருந்தாலும் சரி அல்லது பேச்சாக இருந்தாலும் சரி, ஓரளவுக்கு இலகுவாக அது இன்ஷா அல்லாஹ் செல்லும். அந்த அடிப்படையிலே இந்த நிகழ்ச்சியை நாம் அமைத்துக் கொள்வோம் என்று இந்த துவக்க உரையிலே குறிப்பிட்டு, இன்ஷா அல்லாஹ் ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு முதலாவது தலைப்பில் what is the purpose of our existence here, வாழ்க்கையிலே நமது நோக்கம் என்ன, இந்த உலகத்திலே அல்லாஹ் தாலா நம்மளை வாழ வைத்திருக்கிறான் என்று சொன்னால் அதனுடைய அடிப்படை நோக்கம் என்ன? ஏனென்றால் நாம் கொடுத்திருக்கக்கூடிய தலைப்பு success in life through emotional intelligence. Emotional இன்டெலிஜென்ஸை நாம் பிறகு விவாதிக்க இருக்கின்றோம். Success in life என்று சொன்னால் எந்த நோக்கத்திற்காக நாம் இங்கே அனுப்பப்பட்டிருக்கிறோமோ அந்த நோக்கத்தை நிறைவேற்றுவதுதான் வெற்றி. அந்த அடிப்படையிலே அந்த தலைப்பிலே சிறிய இடைவேளைக்கு பிறகு நாம் விவாதிப்போம் என்று கூறிக்கொண்டு இந்த துவக்க உரையை நான் இப்பொழுது நிறைவு செய்கின்றேன். வாஹிருத்தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். ஃபக்கத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் மஜீத் வல் ஃபுர்கானில் அலீம்.
அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். வஇத் அஹத ரப்புக மின் பனி ஆதம மின் லுஹூரிஹிம் ذُرِّيَّتَஹும் வ அஷ்ஹதுஹும் அலா அன்ஃபுஸிஹிம் அலஸ்து பிரப்பிக்கும் காலு பலா ஷஹித்னா அன் தகூலு யௌமல் கியாமத்தி இன்னா குன்னா அன்ஹாதா காஃபிலீன். சதகல்லாஹுல் அலீம். பேரன்பும் பெரும் மதிப்பிற்கும் உரிய சகோதரர்களே, சகோதரிகளே, இன்றைய மனிதவள மேம்பாட்டு பயிலரங்கத்தின் முதலாவது தலைப்பு பர்பஸ் ஆஃப் லைஃப், நமது வாழ்க்கையின் நோக்கம் என்கின்ற தலைப்பிலே உங்களுக்கு மத்தியிலே சில கருத்துக்களை முன்வைக்க நான் விரும்புகின்றேன். நான் இப்பொழுது உங்களுக்கு ஓதி காட்டிய அந்த வசனம் திருமறை ஏழாவது அத்தியாயம் நூற்றி எழுபத்தி ரெண்டாவது வசனம். அதிலே அல்லாஹ் தாலா குறிப்பிட்டு காட்டுகின்றான், ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சந்ததிகளின் முதுகலி முதுகுகளிலிருந்து உங்களை நாம் வெளியாக்கி உங்களையே சாட்சியாக வைத்து நாம் ஒரு கேள்வி கேட்டோம். அலஸ்து பிரப்பிக்கும், நான் உங்கள் இறைவன் அல்லவா? காலு பலா. பனி ஆதம் என்று சொல்லக்கூடிய ஒட்டுமொத்த மனித சமூகமும் ஆமாம், நீயே எங்களுடைய ரப், நீயே எங்களுடைய இறைவன் என்று எல்லா மனிதர்களும் சாட்சி சொன்னோம் என்கின்ற ஒரு சம்பவத்தை அல்லாஹு தாலா இந்த திருமறை வசனத்திலே குறிப்பிட்டு காட்டுகின்றான். முஸ்னத் அகமதிலே இதற்கு சற்று விரிவான விளக்கம் இருக்கிறது. பல நபிமொழிகளும் குறிப்பிடக்கூடிய அந்த கருத்து என்னவெனில், ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் படைக்கப்பட்ட அந்த சமயத்தில் நடந்த ஒரு நிகழ்ச்சி. அந்த முஸ்னத் அகமதிலே இருக்க இருக்கக்கூடிய அந்த ஹதீஸ் நமக்கு என்ன செய்தி தருகிறது என்று சொன்னால், அல்லாஹ் தாலா எல்லா மனிதர்களுக்கும் அவர்களுடைய ரூகை வெளியாக்கி மனித வடிவம் கொடுக்கப்பட்டு பல பிரிவுகளாக அவர்கள் பிரிக்கப்பட்டு அவர்களுக்கு பேச்சாற்றலும் கொடுக்கப்பட்டு அலஸ்து பிரப்பிக்கும், நான் உங்கள் இறைவன் அல்லவா என்று கேட்டான். எல்லா மனிதர்களும் ஆமாம் என்று சொன்னார்கள். அதற்கு என்ன விளக்கம் என்று சொன்னால், வணக்கத்திற்குரிய இறைவன் அல்லாஹ் ஒருவனே என்பதை நாம் ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். அந்த அல்லாஹ்வை தவிர வேறு எவனையும் நாம் வணங்க மாட்டோம் என்பதையும் எந்த இணை வைப்பையும் மேற்கொள்ள மாட்டோம் என்பதையும் நாம் ஒத்துக்கொண்டிருக்கிறோம்.
இந்த ஒப்பந்தம் அல்லாஹ்வுக்கும் நமக்கும் நடந்த அந்த முதல் ஒப்பந்தம். நாம் என்றால் முஸ்லிம்கள் மட்டுமல்ல, பனி ஆதம், ஆதத்தின் மக்கள் அனைவரும் செய்து கொண்ட அந்த ஒப்பந்தம். அதற்கு பெயர் அல் மீசாக்குல் அவ்வல், முதல் ஒப்பந்தம். எப்ப நடந்தது? ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் படைக்கப்பட்ட சமயத்திலே நடந்தது. நாம் சொன்னோமா? ஆம், நாமும் சொல்லியிருக்கிறோம். அந்த ஒப்பந்தத்துக்கு விசுவாசமாக இருப்பது ஒன்றுதான் நாம் படைக்கப்பட்டதனுடைய நோக்கம். அல்லாஹ்விடம் கொடுத்த அந்த ஒப்பந்தத்தை நிறைவேற்றுவதுதான் நாம் படைக்கப்பட்டதனுடைய நோக்கம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இதனை சொல்லிவிட்டு பார்க்கும்போது சூரத்துல் பக்கராவிலே ஒரு சில வசனங்களை நாம் அடிக்கடி ஓதக்கூடிய அந்த சூரா, அல்லாஹ் தாலா மலக்குமார்களை அழைத்து வயிது கால ரப்புக லில் மலாயிகத்தி இன்னி ஜாயிலுன் ஃபில் அர்லி ஹலீஃபா, இரண்டாவது அத்தியாயம் முப்பதாவது வசனம். பூமியிலே ஒரு ஹலீஃபாவை நான் அமைக்கப் போகிறேன் என்று அல்லாஹ் தாலா சொன்னான். நமது பூர்வீகத்தை பற்றி கொஞ்சம் தெரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. ஏனென்றால் இங்கு வருவதெல்லாம் ஆதம், ஆதம், பனி ஆதம். நம்மை குறிக்கக்கூடிய, நம்முடைய வாழ்க்கையுடைய நோக்கத்தை குறிக்கக்கூடிய ஆரம்ப திருக்குர்ஆனின் ஆரம்ப வசனங்கள் அவை. மலக்குமார்களை அழைத்து நான் இப்படி ஒரு ஹலீஃபாவை, ஹலீஃபா என்று சொன்னால் பிரதிநிதி, வைஸ் ஜெரன்சி என்று ஆங்கிலத்தில் சொல்வார்கள், ஒரு ரெப்ரசன்டேட்டிவாக பூமியிலே நான் அமைக்கப் போகிறேன். அதற்கு மலக்குமார்கள் என்ன பதில் கொடுத்தார்கள் என்பதெல்லாம் நாம் அடிக்கடி கேள்விப்பட்டிருக்கிறோம். பூமியிலே குழப்பம் விளைவித்து ரத்தம் சிந்தக்கூடிய ஒன்றை ஒரு படைப்பையா நீ படைக்கப் போகிறாய் என்று கேட்கும் போது அல்லாஹ் தஆலா பதில் சொன்னான், இன்னி ஆலமும் ஆலா தாளம், எனக்கு தெரிந்தது உங்களுக்கு தெரியாது. அதோடு நிறுத்திக்கிட்டு அல்லாஹ் தஆலா என்ன பண்ணுகிறான் என்று சொன்னால், வ அல்லம ஆதமல் அஸ்மா குல்லஹா, ஹலீஃபாவை ஒரு அமைக்கப் போகிறேன், பூமிக்கு அனுப்ப போகிறேன் என்று சொல்லிவிட்டான். அந்த ஆதத்துக்கு அல்லாஹ் தஆலா அல்லம ஆதம கற்றுக் கொடுத்தான், அஸ்மா குல்லஹா. அஸ்மா இஸ்முன்னு தெரியும், பிஸ்மில்லான்னு சொல்லணும், இஸ்ம், அஸ்மானா ப்ளூரல், அஸ்மா பெயர்கள், குல்லஹா ஈச் அண்ட் எவ்ரிதிங், ஒவ்வொன்றின் பெயர்களை நாம் கற்றுக் கொடுத்தோம். இது மலக்குமார்களுக்கு கொடுக்கப்படவில்லை, வேறு எந்த படைப்புக்கும் கொடுக்கப்படவில்லை. அதனை தொடர்ந்து அல்லாஹ் தஆலா என்ன சொல்லுகின்றான் உங்களுக்கு தெரியும். எல்லாரையும் சஜி மலக்குமார்கள் ஜின்கள் உட்பட எல்லாரும் சஜிதா செய்ய சொன்னாங்கிறது வருது. சைத்தானை தவிர இப்லீஸை தவிர பாக்கி எல்லாரும் சஜிதா செய்தார்கள் என்று வருகிறது. அதனை தொடர்ந்து அல்லாஹ் தஆலா என்ன சொல்லுகிறான் என்று சொன்னால், வகுல்னா யா ஆதமு இஸ்குன் அன்த வ ஸௌஜுகல் ஜன்னத வ குலா மின்ஹா ரகதன் ஹைது ஷிஅ்துமா வலா தக்ரபா ஹாதிஹி ஷஜரத ஃபதகூனா மினல் ஸாலிமீன். மனிதனுக்கு கொடுக்கப்பட்ட இரண்டாவது ஃபேக்கல்டி, இரண்டாவது மனித வளம் என்ன சொன்னா ஃப்ரீடம் ஆஃப் சாய்ஸ். சொர்க்கத்தை அப்படியே திறந்து விட்டு ஆதம் அலைஹிஸ்ஸலாம் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் திறந்து விட்டு குலா மின்ஹா ரகதன் ஹைது ஷிதுமா, எந்த மரத்தை வேணா பறிச்சுக்கங்க, எவ்வளவு வேணா சாப்பிடுங்க, எதை வேண்டுமானாலும் சாப்பிடுங்கள், ஃப்ரீடம் வித் எ கண்டிஷன். ஒரே ஒரு நிபந்தனை, ஹாதிஹி ஷஜரத்தை, இந்த ஒரே ஒரு மரத்தை மட்டும் நீங்கள் நெருங்காதீர்கள், அதை தவிர பாக்கி எல்லாத்துக்கும் சுதந்திரம். இப்ப மனிதனுக்கு கொடுக்கப்பட்ட இரண்டாவது மனித வளம் ஃப்ரீடம் ஆஃப் சாய்ஸ். முதல்ல நாலெட்ஜ், இல்ம். சூரத்துல் பனி இஸ்ராயல் பதினேழாவது அத்தியாயத்தில் அல்லாஹ் தஆலா குறிப்பிட்டு காட்டுகிறான், வலக்கது கர்ரம்னா பனி ஆதம், ஆதத்துடைய மக்கள். பனி ஆதம்னா நம்ம தான் மக்கள், ஆதத்தின் மக்களை நாம் கண்ணியப்படுத்தி இருக்கிறோம். அந்த கண்ணியத்துக்கு அர்த்தம் புரிகிறதா இப்பொழுது? எதை கொண்டு கண்ணியம்? மற்ற படைப்பினங்களுக்கு கொடுக்கப்படாத அறிவு, இல்ம். மற்ற படைப்பினங்களுக்கு கொடுக்கப்படாத ஃப்ரீடம் ஆஃப் சாய்ஸ், சுதந்திரம். இது ஒரு அமானத். இந்த அமானத்தை பாதுகாப்பதுதான் நாம் படைக்கப்பட்டதனுடைய நோக்கம். அதற்கு விளக்கம், அலஸ்துபி ரப்பிக்கும் என்று எப்பொழுது நாம் அல்லாஹ்விடம் வாக்குறுதி கொடுத்தோமோ, இதன் பிறகு அல்லாஹ் தஆலா என்ன செய்கின்றான்? அவர்கள் மரத்தை நெருங்கினார்கள், ஃப்ரீடம் ஆஃப் சாய்ஸ் தவறா பயன்படுத்தினாங்க. ஆனால் உணர்ந்தார்கள், தௌபா செய்தார்கள், அல்லாஹ் மன்னித்தான். மன்னித்ததோடு அல்லாஹ் தஆலா என்ன செய்தான்? குல் நஹபித்து மின்ஹா ஜமீஆ ஃபஇம்மா யஅதியன்னக்கும் மின்னி ஹுதன் ஃபமன் தபிய ஹுதாய ஃபலா ஹவுஃபுன் அலைஹிம் வலா ஹும் யஹ்ஸனூன். இதற்கு முதல்ல இரண்டாவது அத்தியாயம் முப்பத்தி ஆறாவது வசனத்துல வலக்கும் ஃபில் அர்லி முஸ்தகர்ரும் வ மத்தாஉன் இலாஹீன், பூமிக்கு செல்லுங்கள், கொஞ்ச நாள் அங்கே தங்கியிருங்கள், உங்களுக்கு அனுபவிக்கக்கூடிய பொருள் உண்டு, ஒரு காலகட்டமும் உண்டு. சொர்க்கத்தில் உள்ள சோதனை முடிந்ததற்கு பிறகு அல்லாஹ் தாலா ஹலீஃபாவை அமைக்கப் போகிறேன், அனுப்ப போகிறேன் என்று சொன்ன அல்லாஹ் தாலா பூமிக்கு இந்த மனித இனத்தை ஆதமும் ஹவ்வாவையும் அனுப்பிவிட்டான். மறுபடியும் இல்ம், நாலெட்ஜ் இருக்கிறது, ஃப்ரீடம் ஆஃப் சாய்ஸ் இருக்கிறது. ஆனால் இப்பொழுது ஒரு கேள்வி என்னவென்று சொன்னால், அல்லம ஆதமல் அஸ்மா குல்லஹா.